Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த உணவு வகைகள் நமக்கு என்ன லாபத்தை கொடுக்கும், எந்த உணவு வகைகளை நம்ம எடுப்பதனால் நன்மை தரும்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொடுப்பதுனா அந்த சின்ன விஷயம் எதெல்லாம்ங்கிறது புரிஞ்சுட்டு செஞ்சோனாலே கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனாலதான் ஒரு முயற்சி தான் செய்து பார்க்கலாமே அப்படிங்கிறது தான். இந்த முயற்சியில் முக்கிய பங்கான உணவுகளால் நம்மளால என்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது. முதல்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, உணவு வகைகளை இவங்க கீரைகள் மிக அற்புத சக்தியை கொடுக்குது. கீரை உண்பது இவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய லாபத்தரமான விஷயங்கள், வியாபாரத்து வெற்றிகள், வருமானம் பெருக்கக்கூடியதாக இருக்கும். கடனால் வரக்கூடிய நஷ்டத்தை கூட இது நன்மையாக மாற்றக்கூடியதாக இருக்கும் இந்த கீரை உணவுனால். அதனால இவங்க வந்து சிம்மராசிக்காரர்கள் கீரையை வந்து அதிகமாக உட்கொள்வது சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சிம்மராசிக்காரர்கள் அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ரொம்ப அசைவ உணவு எடுக்காதீங்க, உங்களுக்கு கொழுப்பு சுத்தமா ஆகாது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஏன்னா கொழுப்பினால் வரக்கூடிய கெடுதல்கள் உங்க இதய நோய்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படின்னால சிம்மராசிக்காரர்கள் அசைவ உணவுகளை தவிர்ப்பதாக இருக்குது. ஏன்னா எப்பவுமே நீங்க வந்து அதீத சிந்தனை உடையவர்கள், அதிக பொறுப்புகளை உடையவர்கள். காலையில இருந்துச்சு நான் என்ன பொறுப்புலாம் எனக்கு இருக்குது, காலையில இருந்து இரவு வரைக்கும் உங்க பொறுப்புகளின் எண்ணிக்கையை நீங்க கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு ப்ரெஷரான ஒரு ரத்தத்தை சார்ந்த ப்ரெஷர் உங்களுக்கு இருக்கும். அந்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய மிக அற்புத சக்தி கீரைக்கு இருப்பதனால் நீங்க கீரையை எடுத்துக்கோங்க. கீரை மிக அருமையான ஒரு விஷயமாக இருக்கும். அதெல்லாம் விட உங்களுக்கு உணவு வகைகளில் நிறைய இந்த அலங்கார காய்கள் அப்படிம்பாங்களே, இங்கிலீஷ் காய்கள், அதை வந்து கொஞ்சம் குறைச்சுக்கோங்க அப்படிங்கிறது. நீங்க அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த காய்கறிலாம் உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து கூடுற மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து உங்களுக்கு நிறைய நெகட்டிவ், பெண்கள் விஷயத்தில் நிறைய நெகட்டிவ் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். வருமான விஷயம் வந்து கொஞ்சம் குறைபாடா இருக்கும். ஆனா கௌரவம் அந்தஸ்து கூடும். ஆனால் பெண்களுக்கு விஷயம் வந்து கொஞ்சம் குறைக்கப்படுவது போல் இருக்கும். பொதுவாக நீங்கள் வந்து நீர் சார்ந்த காய்கறிகளை பயன்படுத்துவதை குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. நீர் ஆகாரங்களும் நீர் சார்ந்த காய்கறிகளும் உங்களுக்கு அவ்வளவு ஒத்து வராது. ஏன்னா அதீத வெப்பநிலை உள்ள நீங்கள் ஏன்னா சூரியன் வீட்டில் அதீத வெப்பநிலை உள்ள நீங்கள் அதுல போய் ஒரு அதிகமா ஹீட் இருக்கிற இடத்துல தண்ணி ஊத்துனீங்கன்னா அந்த இடம் வந்து ரெண்டாக பிளவுபடும் ஒழிஞ்சு, அந்த நெருப்பின் தன்மை பிளவாக மாறும் ஒழிஞ்சு அது வந்து நல்லா இருக்காது. அப்படிங்கிறதுனால அதீதமான நீங்க அதிக நெருப்புத்தன்மை உடைய உடல் சூட்டு உடையவர்கள் நீங்க வந்து அந்த தண்ணியினுடைய அளவை உங்களால் தாங்க முடியாது. அதனால் நீங்க வந்து இது நீர் ஆகாரங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அதிகமாக துளசியை வந்து வாயில போட்டு மென்பது சிறப்பாக இருக்கும். எங்க போனாலும் துளசியை கையில வைத்து கொண்டு போங்க, சிறப்பான வெற்றிகளை கிடைக்கும். ஒரு கோயிலுக்கு போறீங்களா, பெருமாள் கோயிலுக்கு போறீங்களா, துளசி மாலை வாங்கி போடுங்களேன். வாங்கி போட்டு அதுல வரும் பிரசாதத்தை வாங்கி வாயில போட்டீங்கனாலே அது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் துளசி, கல்கண்டு இதெல்லாம் உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடியதான ஒரு விஷயம். அதனால அதில் வந்து அதை உட்கொள்வதில் தவறு ஏதும் கிடையாது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உணவு சார்ந்த விஷயத்தில் அசைவம் சுத்தமாக ஆகாது அப்படின்ட்டு. அசைவம் அப்ப எனக்கு ஆசையா இருக்குது நான் சாப்பிடணும் அப்படின்னா தயவு பண்ணி ஞாயிற்றுக்கிழமை உணவுகளை அசைவ உணவை எடுப்பதை தவிர்த்து விட்டுட்டு மற்ற நாளில் அசைவ உணவை எடுங்க. மற்ற நாளில் எந்த நாள் எடுத்தாலும் ஓகே, ஆனா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. அப்புறம் வெள்ளிக்கிழமையும் எடுக்கலாம். குரு அதாவது வியாழக்கிழமையும் வேண்டாம். வியாழக்கிழமை எடுத்தால் உங்களுக்கு உடம்பில் கொழுப்பு சக்தி அதிகமாக ஆயிரும், கெட்ட கொலஸ்ட்ரால் உருவாகிறதுக்குள்ள வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் வியாழக்கிழமையும் எடுக்காதீங்க. வெள்ளிக்கிழமை சிம்மராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை எடுக்கலாம், வியாழக்கிழமை எடுக்காதீங்க, சனிக்கிழமை எடுக்காதீங்க, ஞாயிற்றுக்கிழமையும் எடுக்காதீங்க. ஆல்ரெடி செவ்வாய்க்கிழமை எப்பவுமே அசைவ உணவுகளை எடுக்காதீங்கன்னு இருக்கேன். இதெல்லாம் போக அப்ப நான் எந்த கிழமையில எடுக்கலாம்னா புதன்கிழமை எடுக்கலாம், அதுக்கப்புறம் திங்கக்கிழமை எடுக்கலாம். இந்த நாளில் உங்களுக்கு எடுப்பது சிறப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறது. அதனால இந்த மாதிரி நேரங்களில் எடுங்க. அசைவ உணவு இருக்கும்போது எப்பவுமே இந்த குடமிளகா, கலர் கலரான குடமிளகாக்களை பரிமாற்றத்துக்கு வைத்துக் கொள்ளுங்க. இல்லாட்டி அலங்காரப்படுத்தியாச்சும் வச்சுக்கொள்ளுங்க. அப்பனா தான் அதில் உள்ள நெகட்டிவ் உங்களுடைய உடம்புல வந்து கெட்டதாக கெட்ட சக்தியாக மாற்றாது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. பொதுவாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மனதில் வந்து நிறைய குழப்பங்கள், கோவங்கள் நிறைய குமிஞ்சு இருக்கிறதுனால அந்த அசைவ உணவு வந்து இன்னும் உங்களை வந்து அதிகப்படுத்தி காமிக்கும் அப்படிங்கிறதுனால பிளட் பிரஷரை அதிகப்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். அதனால நம்ம வந்து அசைவ உணவை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். சரி, பொதுவா நீங்க வந்து பூக்களினுடைய சத்துக்கள் உங்களுக்கு இந்த மலர் மருத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மலர் மருத்துவத்தினால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய உண்டு. அதனுடைய இதை எடுத்துக்கலாம். கையில் பூக்களை வைத்துக்கொண்டே எந்த காரியத்தை சாதிக்கலாம். ஆனால் பூக்கள் வந்து பூக்கள் நிரம்பிய ஒரு மனம் நிரம்பிய பூக்கள் வந்து எப்பவுமே கையில எடுத்துக்கோங்க. ரோஜா எடுத்துக்கோங்க, இல்லாட்ட ஒரு சின்ன மல்லிகைப்பூ கையில வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூக்களை வைத்துக்கொண்டு நீங்க உணவு உட்கொள்ளும் போது உங்களுக்கு நிறைய உணவினால் வரக்கூடிய நெகட்டிவ் ஃபுல்லா வர விடாமல் கடத்து நீக்கிவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால உணவு வகைகளில் உங்களுக்கு பூக்கள் அதெல்லாம் விட முக்கியமானது என்னன்னா துவரம் பருப்பை வைத்து உணவு உட்கொள்வுதல் அப்படிங்கிறது. பருப்பு பொடி வச்சு உணவு உட்கொள்ளணும். இந்த பருப்பு பொடி வச்சு உணவு உட்கொள்ளும் போது உங்களுக்கு சரியான வழிமுறைகளை காமிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க அதுல உடனே நெய்யை சேர்க்காதீங்க, அதுல நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்து அந்த பருப்பு பொடியை உட்கொள்வது சிறப்பாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கும் காய்கறி தோட்டங்களை நிரப்பி வைங்க. அந்த காய்கறி தோட்டத்தில் உள்ள காய்கறிகள் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பச்சை மிளகாய் நீங்க உண்ணும் உணவுகளில் அனைத்தும் பச்சை மிளகாவை பங்கிட்டு கொடுப்பது போல் போடுங்க. பச்சை மிளகாவின் சேகரிப்பு ரொம்ப முக்கியமானது உங்க உணவில். அதனால உணவுல வந்து காய்கறிகள், புதினா ரைஸு, அதாவது பச்சை கலர் ரைஸ்களை எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்வது மிக சிறந்ததாக இருக்கும். கண்டிப்பாக கீரை மிக சிறந்த உங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பழங்கள் வந்து செவ்வாழை இந்த பழங்களில் கவனமாக இருங்க. மற்ற பழங்கள் உங்களுக்கு உட்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. எல்லா பழமும் உங்களுக்கு சூட்டபிளான பழங்களாக தான் இருக்கும். ஆரஞ்சு பழம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா. ஒரு நாளைக்கு ஒரு ஆரஞ்சு எப்படியாச்சும் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் வெற்றிகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. உணவில் எப்படியும் பச்சை காய்கறிகள் இல்லாத உணவை எடுக்காதீங்க. அதாவது கிரீன் கலரா இருக்கணும். அதாவது வெண்டைக்காய் கிரீன் கலர்ல இருக்கும், பீன்ஸ் கிரீன் கலர்ல இருக்கும், கீரை கிரீன் கலர் இருக்கும். இந்த மாதிரி கிரீன் கலர் உள்ள பச்சை கலர் உள்ள காய்கறிகள் டெய்லி உணவுல வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அது எடுத்துக்கொள்வதனால உங்களுக்கு நிறைய வித்தியாசம் மாற்றங்கள் எல்லாம் உருவாகும். ஆனால் இந்த காய்கறிகளை எடுப்பது மிக சிறப்பாக ஒரு வாழ்க்கையின் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடியதாக இருக்கும். வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வியாழக்கிழமை வந்து உங்களுக்கு கறி எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் வந்து கீ போட்டு காய்ச்சி அதை வந்து அதுல வந்து துளசி எல்லாம் போட்டு அதை வந்து லைட்டா ஒரு சொட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதாவது கீல கொஞ்சம் துளசி இலை போட்டு காய்ச்சி அதுல வந்து ஒரு சொட்டு போல நீங்க நாக்கில் போட்டுட்டு அப்புறமா வியாழக்கிழமை வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த வியாழக்கிழமையினால் வரக்கூடிய நெகட்டிவ் கொழுப்புகள் உங்களை வந்து சேராது. அப்படிங்கனால அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா இருக்கும், மாற்றங்கள் கிடைக்கும். இந்த சின்ன சின்ன விஷயம்தான் உங்க வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளும் வாய்ப்புகளும் கொடுக்குது. இந்த சின்ன விஷயம் உணவில் மாற்றம் செய்து பார்ப்போமே, பார்த்து அதுல வெற்றி வந்துச்சுன்னா அது தொடர்ந்து பின்பற்றலாமே. அதனால சின்ன விஷயங்கள் மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருந்தால் வெற்றி பெறுவதற்கு இது உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் நான் இதை ஆய்வு செய்து எடுத்துக்கொண்ட ஒரு பரிகார முறை. இந்த ஆய்வு உங்களுடைய நடைமுறையில் வெற்றியை கொடுக்கும் என்பதில் எனக்கு சிறிதும் ஐயம் இல்லை. இது வந்து என்னுடைய மாணவர்களுக்கும் அப்ளை பண்ணி அதுல வச்சு கொடுத்த விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து இதை பகிர்கிறேன். அதனால இது பகிரப்பட்ட ஒண்ணு, இது வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத தெரிவித்து நன்றி, வணக்கம்.